வணக்கம், ஜெய்ஹிந்த். ஒரு அண்ணாமலை ஆதரவாளரோட குமரலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், இல்லைனா thanks for click this video. நம்ம வீடியோக்குள்ளே போனால், ஏன் வேண்டும் அண்ணாமலை அப்படிங்கிற தலைப்பு தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஏன் வேண்டும் அண்ணாமலை இந்த கேட்குற கேள்வி கேட்டு இந்த கேள்வியை கிளப்பி நம்மளை புலம்புற அளவுக்கு ஆக்கிறதுக்கு காரணம் அண்ணாமலையை தலைவர் பதவியிலேருந்து தூக்குனது தான். எதுக்காக தூக்குனாங்க, இதுக்கான விதை எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல். தேசிய கட்சியான பிஜேபி தற்போது ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆனால் முழு பலத்தோடு இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, அவங்க கூட்டணி ஆட்சியெலாம் இருக்கிறாங்க. கண்டிப்பாக பிஜேபி எதிர்பார்த்த ரிசல்ட்டுங்கிறது அந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் வரலை. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களோட கூட்டணி கட்சியோட உதவிகளோட தான் தற்போது ஆட்சியில் இருக்கிறாங்க பிரதமர் மோடி தலைமையிலான பிஜேபி அரசு. இது கண்டிப்பாக அவங்களை அப்செட் பண்ணியிருக்கோம். இது காரணமாக கண்டிப்பாக பிஜேபி மாதிரியான கட்சி அனலைஸ் பண்ணும்போது அமித்ஷா அவர்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னா, 40 சீட் இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த 17 சீட்டு 16 சீட்டு தான் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அந்த ஒவ்வொரு சீட்டுக்கும் கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு பிஜேபி தள்ளப்பட்டாங்க. அதனால் கண்டிப்பாக 2029 தேர்தலில் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 10-15 சீட்டாவது வேணும், அதுக்கு என்ன வேணுமோ அதுக்கான நடவடிக்கை இப்பயே தொடங்கணும் அப்படிங்கிற தேசிய தலைமை என்ன பண்ணுறாங்கன்னா, அஇஅதிமுக எடப்பாடி தலைமையிலான அரசு கூட கட்சி கூட கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசி முடித்து கூட்டணி போகிறாங்க. இதில் அவங்களோட மோட்டோ என்னென்னா கண்டிப்பாக தெரியுது, சட்டமன்ற தேர்தல் நமக்கு தேவையில்லை, நம்ம கட்சியை மெர்ஜ் பண்ணி வளர்த்தா போதும், 2029 நமக்கு ஒரு 15 சீட்டு கிடைச்சா அது மிகப்பெரிய பூஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் பிளான். அப்போ அப்படி பண்ணும்போது அஇஅதிமுக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அண்ணாமலையை தூக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது நியாயம் தான். ஏன்னா அண்ணாமலை வந்து கடுமையாக சாடினார், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திராவிடமாக இருக்கட்டும், அண்ணா பெரியார்னு எல்லாரையும் கடுமையாக சாடினார். அதுதான் அவரோட ஸ்ட்ரென்த்து. திராவிட கட்சிகளை அடித்து தான் பிஜேபி முன்னேற முடியுங்கிறதான் ஸ்ட்ரென்த்து. ஏன்னா ரெண்டு பேரோட ஐடியாலஜி வேறுங்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக அதிமுகவை நீங்கள் அடிச்சு தான் ஆகணும். அதை சிறப்பாக பண்ணார், கட்சியை வேகமாக வளர்த்தாரு. ஆனாலுமே தன்னோட தேசிய கட்சிக்காக என்ன பண்ணார்னா, அவரை கட்சியிலேருந்து தூக்க சொன்னாங்க. அவரும் பதவி விலகிக்கிட்டார். தற்போது அஇஅதிமுகவும் பிஜேபியும் கூட்டணியில் இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி ஜெயிக்குமா தோக்குமா தான் தெரியல. ஆனால் கண்டிப்பாக 2029 நம்ம ஒரு நல்ல ஒரு வலிமையான கூட்டணியோட போனால் கண்டிப்பாக ஒரு 15-20 சீட்டு ஜெயிச்சா அது தேசிய தலைமைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டாக இருக்குங்கிறதான் அமித்ஷா அவர்களுடைய தேசிய பிளானு. இதுக்காக அண்ணாமலை அவர்களும் பதவி விலகிட்டார். தற்போது என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் உருவாகிட்டு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம இப்போ சட்டமன்ற தேர்தலை விட்டுருவோம், நம்ம பாராளுமன்ற தேர்தலை பற்றி மட்டுமே பார்ப்போம். இப்போது தற்போது தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இவரோட எம்எல்ஏவும் இருக்கார். இவரை பற்றி விசாரிக்கும் போது தொகுதியில் உள்ளவங்களே நல்லா சொல்கிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு எதுக்கு ஹெல்ப் கேட்டால் கூட போய் பண்ணுவார், ஒரு கிரவுண்ட் லெவல் பாலிட்டிஷியன், அதாவது கிரவுண்ட் கலவரம் என்ன தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பாலிட்டிஷியன். நம்ம வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை குறைச்சோ அவரை மட்டம் தட்டியோ பேச வேணாம். கண்டிப்பாக அவர் இந்த இடத்துக்கு தகுதியானவர் தான், அது எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவரோட பாலிட்டிக்ஸுங்கிறது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்க போகுது. எதுக்காக அண்ணாமலையை தூக்குனாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் தலைமைகளை பாருங்களேன், எடப்பாடியாக இருக்கட்டும் இல்லைனா அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரே கேஸ்ட்டு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இவரை தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் மாதிரி இவர் கொண்டு வரும்போது கண்டிப்பாக தென் தமிழகத்தில் பிஜேபிக்கு ஒரு ஓட்டு அதிகமாக இருக்கும். ஒரு முக்குலத்தோர் சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் வரும்போது கண்டிப்பாக தென் தமிழகத்தில் அதிகமாக இருக்க தென் தமிழகத்தில் ஓட்டுகள் அதிகமாகும் அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அஇஅதிமுகவும் அண்ணாமலை தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக பாஜக கூட்டணிக்கு விரும்பலை. அதனால் அண்ணாமலை அவர்களை தூக்கிட்டாங்க. இதுதான் கலை யதார்த்தம். இப்போது நாம் ஏன் அண்ணாமலை வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ணாமலையோட பிளானே என்னென்னா, வலிமையான அரசியல் செய்து அதிமுக திமுகவோட குறைகளை குற்றம் சாட்டி பாஜகவை தனிப்பெரும் கட்சியாக வளர்த்தெடுக்கணும். ஒரு சில கட்சிகளை விழுங்கினாலும் தப்பு இல்லை. என்ன சொல்கிறது, தேவநாதன் யாதவாக இருக்கட்டும், பாரிவேந்தரா இருக்கட்டும், இந்த மாதிரி சில பேரை வந்து கிருஷ்ணசாமி அவர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி சில பேரை தாமரை சின்னத்தில் நிற்க வைக்கிறதா இருக்கட்டும், கட்சியை வேகமாக வளர்த்தெடுத்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போனார். அவர் தலைவராக இருக்கும்போது மட்டும்தான் பிஜேபி கட்சி அதிவேகமாக வளர்ந்துச்சு. அதில் வந்து யாருக்கும் எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்குங்கிறப்ப ஏன் அவரை வந்து நம்ம தலைவராக பூஸ்ட் பண்ணலை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் ஒத்துக்கிறேன், 2029 தான் உங்கள் இலக்காக இருந்தால் 2029 வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு டைம் கொடுத்தா கண்டிப்பாக சொல்கிறேன் 10-15 சீட்டை பிஜேபிக்காக பெற்று கொடுத்துருப்பார் அண்ணாமலை. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட அவரோட ஆட்சியாக இருக்கட்டும், அவரோட கரிஸ்மாவாக இருக்கட்டும், மக்கள் எல்லாருமே அவரை ஏற்றுக்கிட்டாங்க. அவரை தான் விரும்புகிறாங்க. இன்னுமே கூட இன்னுமே பல இளைஞர்கள் அண்ணாமலைக்காக தான் ஓட்டு போடுவோம், அண்ணாமலை இல்லைனா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படிங்கிற நிலைமைக்கு கூட பிஜேபியை சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அண்ணாமலை மாதிரி ஒரு மெம்பர் இருக்கிறது தானே நல்லது. நானுமே அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளுமை வந்து தலைவர் பதவி தூக்குனப்போ ரொம்ப வருத்தப்பட்டேன். பிஜேபி தப்பு பண்ணுறாங்க பட்டா உண்மையிலே தப்பு தான். அவங்க வந்து தேசிய நலனுக்காக மாநில நலனை தியாகம் செய்கிறாங்க, அது தப்பு இல்லை. எந்த ஒரு தேசிய கட்சியும் அப்படி தான் பண்ணும். அவனுக்கு தேசியம் தான் ஃபஸ்ட்டு, தேசிய நலன் தான் ஃபஸ்ட்டு, பாராளுமன்ற எம்பிக்களை வின் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் உங்கள் ஸ்டேட்டில் ஆட்சி பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மாநிலத்தை தன்னோட கட்சியை வளர்க்கறதா இருக்கட்டும், பண்ணுற பணிகளை ஈடுபடுவாங்க. எங்கே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அண்ணாமலையோட டேலண்ட்டுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், அவர் 2029 வரைக்கும் டைம் கொடுத்தா கண்டிப்பாக பிஜேபி கட்சியை தனிப்பெரும் கட்சியாக வளர்த்துருப்பார். அதாவது தற்போது அஇஅதிமுக தலைமையில் தான் பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இதே அண்ணாமலை கிட்ட இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு 2027 2028 டைமில் பிஜேபி தலைமையில் ஒரு என்டிஏ கூட்டணியை தமிழ்நாட்டில் அமைச்சிருப்பார். அதன் மூலமாக என்ன சொல்கிறது, வாக்கு பர்சன்டேஜும் அதிகரிச்சிருக்கும். மேபி சீட்ஸ்கள் கூட உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இது நம்ம ஒரு கணிப்பு தான், இருந்தாலும் நமக்கு தெரியும்ல, ஒரு அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளுமை இருக்கும்போது அவர் கண்டிப்பாக கட்சியை வளர்த்துருப்பாங்க நம்பிக்கை தான். அவரோட கரிஸ்மாவாக இருக்கட்டும், அவரோட பேச்சு திறமை, அவரோட பீப்புளை ஹேண்டில் பண்ணுற விதங்கிறது எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் அண்ணாமலையோட ஃபேனுங்கிறதுனால ரொம்ப பேசுகிறேனோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் உள்ளதை சொல்கிறேன். நான் என்ன நல்ல தலைவர் தான், அவங்கள நான் வெறுக்க விரும்பல. ஆனால் ஒரு மக்கள் தலைவராட்டம் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான். இது கொஞ்சம் பிஜேபி யோசிக்கலாமோன்னு தோணுது. உங்களோட இலக்கு 2029 அப்படிங்கிற வரைக்கும் 2029 வரைக்கும் ஒரு அண்ணாமலை கொடுத்துருந்தா கண்டிப்பாக அவர் கட்சியை வளர்த்துருப்பார். அவரோட காலத்தான் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு பிஜேபியில். இது பல பேர் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே, நடக்கிறதா நடக்கும். ஏன்னா எடப்பாடி அவர்களும் கூட்டணியை உறுதியாக வச்சிருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் தான் இது வரைக்குமே. அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறதே தெரியல. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு வலிமையிலேருந்து ஒரு ரெண்டாவது மிகப்பெரிய கட்சியை பிஜேபி மாற்றுற வாய்ப்பை வந்து தவற விட்டார். இப்போ ஒரு எடப்பாடி அவர்கள் சொல்கிற சீட்டுக்கும் எடப்பாடி அவர்கள் சொல்கிற மாதிரி தான் கேட்டாகணும். அதுதான் நிலைமை. இதை பற்றி நம்ம போக போக வர வீடியோக்களை பற்றி பேசுவோம். கண்டிப்பாக பிஜேபி 2029 தமிழ்நாட்டில் ஒரு 20 சீட்டாக ஜெயிக்கணும் அப்படிங்கிறத என்னை போன்ற அண்ணாமலை ஆதரவாளர்களோட எண்ணம். அது நடக்கும்னு நம்புவோம். Thanks for வாட்சிங் this video. Thank you. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.